Praise the Lord. கிறிஸ்துவுக்கு அன்பார்ந்தவர்களே, 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம் என்று சொல்லி மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் பாவத்தை அறிந்திருக்கிறோம், ஆனால் பாவத்தின் சம்பளம் என்னதென்று நாம் அறியாமல் இருக்கிறோம். ரோமருக்கு நிருபம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலும் எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலும் பாவத்தின் சம்பளம் மரணம் என்றும் பாவம் செய்கிற ஆத்மாவோ சாகும் என்று எழுதியிருக்கிறதை நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். இயேசு நம்முடைய பாவங்களை தம்முடைய சொந்த பாவமாக அவர் சுமந்தபடியினாலே அந்த கொடூரத்துக்குள்ளே அவர் நடத்தப்பட்டார். வேதம் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் மேல் அற்பகாலம் உண்ட கோபத்தினால் பிதாவாகிய தேவன் தம்முடைய முகத்தை இமைப்பொழுது அவருக்கு மறைத்து, ஆனாலும் நித்திய கிருபையினாலே அவர் மேல் இரக்கம் செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவுக்கே தேவனுடைய உறவை அற்றுப்போகும்படியாக நம்முடைய பாவங்கள் அந்த தண்டனைக்குள்ளே அவரை நடத்தும் என்று சொன்னால் நாம் எம்மாத்திரம். எனவே நாம் பாவம் செய்யாதபடி நம்மை காத்துக்கொள்வோம். இமைப்பொழுது தேவன் நம்மை மறந்தாலும் அவர் கைவிடாத தேவனாக, அவர் இரக்கமுள்ள தேவனாக நித்திய கிருபையினால் நம்மை நிச்சயம் மீட்டுக் கொள்வார். என இந்த காலங்களிலே நாம் இதை அறிந்து உணர்ந்து தேவனுக்கென்று நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.